அனைவருக்கும் வணக்கம். பிரண்டையில் அடங்கியிருக்கும் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். சிலர் உடல் மெலிந்து எப்பொழுதும் சோகமாக காணப்படுவார்கள். இவர்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் தேறாமல் இருப்பார்கள். இவர்கள் பிரண்டையை நெய் விட்டு வதக்கி துவையலாக செய்து வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் தேகம் வலுப்பெறும், மேலும் உடல் நன்கு தேறும். வயிற்று பொறுமலால் அவதியுறுபவர்கள் பிரண்டையை நெய் விட்டு வறுத்து அரைத்து துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று பொறுமல் நீங்கி வாயு தொல்லை மட்டுப்படும். மேலும் சுவையின்மையை போக்கி பசியை தூண்டும். சிலருக்கு மன அழுத்தம் அல்லது வாயு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தால் வயிறு செரிமான சக்தியை இழக்கும். பிரண்டை துவையலை தினமும் சாப்பிட்டு வந்தால் நன்கு செரிமான சக்தியை தூண்டும். மேலும் அஜீரண கோளாறுகளை விரைவில் நீக்கிவிடும். கழுத்து வலி மற்றும் முதுகு வலியால் அவதிப்படுபவர்கள் இளம் பிரண்டையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதோடு சிறிது வெந்நீர் கலந்து பசை போல் தயாரித்து கழுத்து, முதுகு, இடுப்பு பகுதியில் பற்று போட்டு வந்தால் கழுத்து வலி, முதுகு வலி விரைவாக குணமாகிவிடும். எலும்பு முறிவு ஏற்பட்டால் பிரண்டையை அரைத்து அடிபட்ட இடத்தின் மீது கட்டியும் பிரண்டையை துவையலாக செய்து சாப்பிட்டும் வந்தால் எலும்பு முறிவால் ஏற்படும் வலி, வீக்கம் குணமாகும். உடைந்த எலும்புகள் விரைவில் இணைந்து எலும்புகள் பலம் பெறும். பிரண்டையை துவையல் செய்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும், பெண்களுக்கு ஏற்படுகின்ற இடுப்பு வலி, முதுகு வலி விரைவில் குணமாகும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.